வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். புத்திசாலித்தனமும் சாதுரியமான பேச்சு திறமையும் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அதிசார குருவாக குரு சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. மீண்டும் குரு பயிற்சி நடக்கும் பொழுது குரு கடக வீட்டில் உச்ச குருவாக இருந்து சஞ்சாரம் செய்வார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தின் அதிபதி குரு, 7ஆம் இடத்தின் அதிபதி குரு. 4ஆம் இடங்கிறது நிலபலம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், தனி மனித ஒழுக்க ஸ்தானம், தாயாருடைய ஸ்தானம். அந்த இடத்தின் அதிபதி உச்சம் பெறும் பொழுது தாயாருக்கு கடந்த காலத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருந்தால் பரிபூர்ணமாக குணமாவாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் படித்து உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் கடல் கடந்து போய் படிப்பாங்க. பிஹெச்டி படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களோட விருப்பங்கள், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. 11ஆம் இடங்கிறது விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகம். அந்த இடத்துல குரு அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்களோட விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனை நிறைவு செய்யக்கூடிய ஒரு காலமாக 2026 கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தின் அதிபதியும் குரு தான். திருமண வாழ்க்கை, எதிர்பாலினம், கூட்டுத் தொழில், நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய பாவகம் அப்படின்னா 7ஆம் இடம். அந்த இடத்துல சனி இருக்கிறார். அப்போ கடந்த காலத்தில் வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம், குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்களால் பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, குழந்தைகள்னால தாய் தகப்பன் பிரிஞ்சிருக்கிறது. உயர்கல்விக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ ஏதோ ரூபத்தில் குழந்தைகளுக்காக தாயோ தகப்பனோ பிரிஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உறவினருக்கும் உங்களுக்கும் சில சங்கடங்கள், பங்கு பங்காளி பிரச்சனை, சகோதர வர்க்க வழியில் பிரச்சனை, இப்படி நிறையா பிரச்சனைகளை கடந்த காலத்தில் சனி 7ஆம் இடத்துலேருந்து கொடுத்துருந்தாலும் கூட அந்த இடத்தின் அதிபதி குரு உச்சம் பெற்று மீண்டும் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
உறவினர்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட்டு தொழில் ஆதாயம் தரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. வாடிக்கையாளருக்கு உங்களுக்கும் சுமூகமான உறவு ஏற்படும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் களத்திரஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து களத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு மனமொத்த தம்பதியராக வாழக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அடிமேல் அடி வாங்கி நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு சொல்ல முடியாத துக்கத்தை அனுபவித்திருந்தாலும் கூட 2026 விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் பாவகத்தில் உச்சகுரு அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய ஒரு காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டக சனிங்கிற பேரில் சனி அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ சனியுடைய பார்வை தன்னுடைய 3ஆம் பார்வையினால் தகப்பன் ஸ்தானத்தை பார்த்ததாலையும், தன்னுடைய 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்ததாலையும், தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய ஒழுக்கம், குழந்தைகளுடைய கல்வி, தாயார் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானத்தை பார்த்ததாலையும், கடந்த காலத்தில் லோன் வாங்கிட்டு நிறைய பேர் கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, வீடு கட்டிட்டு பாதியில் நிற்கிறது, இல்லை மனை நிலம் வாங்கி போட்டுட்டு ஏமாந்துடுறது, ஏதோ ரூபத்தில் இந்த நிலத்தினால பிரச்சனை, வாகனத்தினால பிரச்சனை, டியூ கட்ட முடியாமல் பிரச்சனை, இப்படி சங்கடங்கள் அனுபவித்திருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டு நல்ல முறையில் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எகிப்திய நாட்டில் வரைஞ்சிருக்கக்கூடிய புராதன சித்திரங்களை கால்வின் ஸ்மித் அப்படின்னு சென்ற நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் டாரட் ட்ரேடிங்கிற பேரில் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதையும் ஒப்பிட்டு பார்த்து 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. உங்களுடைய மனம் கடந்த காலத்தில் ஏமாற்றம், சங்கடங்கள் இதெல்லாம் அனுபவித்திருந்தாலும் கூட இந்த ஆண்டு 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் மெஜிஷியனோட ஒரு கார்டு வந்திருக்கு. சிருஷ்டிகர்த்தா, உருவாக்கக்கூடிய மனிதனுக்கு எதிர்காலம் சொந்தம். இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காத ஒரு நாள் கிடைச்சிருக்கிறதுனால யாரும் செய்யாத செயலை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் சாதிக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு எவ்வளோ இடர்பாடுகள் வந்தாலும் பிரபஞ்சம் அதற்கான வழியை காண்பித்து அவங்கள ஜெயிக்க வைக்கும். அப்போ கன்னிராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனம் எவ்வளோ தொய்வடைந்திருந்தாலும் பரவாயில்ல, அதிலிருந்து கடந்து வந்து அற்புதமான முறையில் வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக 2026 உங்களுக்கு இருக்க போகுது. இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க. அந்த தொழிலில் மிகுதியான லாபம் கிடைக்குமா அல்லது வேலையில் தன்னிறைவு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் கோப்பையை கையில் வச்சிட்ருக்காங்க.
நீருக்கு நடுவில் உட்காந்துருக்காங்க. இந்த கார்டுக்கு என்ன அர்த்தம்னா குரு சண்டால யோகம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் தொழிலில் இறங்க வேண்டும். வேலையிலையும் இடமாற்றம் என்பது தற்சமயம் வேண்டாம். ஒரு 8 மாத காலத்திற்கு இருக்கக்கூடிய இடத்துல தொடருங்க. அதற்கு பிறகு நல்ல இடத்துல வேலையில் இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு தற்சமயம் கிடைக்காது. ஆனால் பிற்பகுதியில் 8 மாத காலத்திற்கு பிறகு உறுதியாக கிடைக்கும். சனி வக்கர பயிற்சி முடிந்ததற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க. திரவ சம்மந்தப்பட்ட, நீர் சம்மந்தப்பட்ட, குடிக்கக்கூடிய திரவம், குடிக்கக்கூடாத திரவம், எந்த தொழிலாக இருந்தாலும் திரவ சம்மந்தப்பட்ட தொழிலில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட், டிராவல்ஸ், அலையக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் விரும்பக்கூடிய ஆபரணம், துணி, நூல், நகை, அது மட்டும் இல்லாமல் பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த தொழில் செய்தாலும் சரி மிகுதியான லாபம் கிடைக்கும். கனரகம் சார்ந்த தொழிலில் லாபம் என்பது கிடைக்காது. கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். பேசி பிழைக்கூடிய தொழிலில் மிகுதியான லாபம் கிடைக்கும். நிலபலங்கள் வாங்கி கொடுக்கறது, நிலபலங்கள் வாங்கி விற்கிறது, கட்டடம், கட்டுமானம், ரியல் எஸ்டேட் எல்லாமே கவனமாகத்தான் செய்ய வேண்டும். முன்னாடி ஒரு 5 மாத காலத்திற்கு சிறப்பாக இருக்க மாதிரி இருந்தாலும் கூட பின்னாடி இருக்கக்கூடிய 7 மாத காலத்திற்கு எச்சரிக்கையும் கவனமும் நிதானமும் தேவை. அப்போ சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும், தொடங்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருந்து கவனமாக தொடங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை நம்பி முதலீடு போட்டிங்கன்னா காணா போயிடுவீங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகுதியான லாபத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தி ஹேங்கடு மேன், பிறர் துன்பத்திற்கு உள்ளாகிறவன் அப்படின்னு போட்டிருக்கனால கூட்டு தொழில் அவ்வளோ சிறப்பை தராது. ஏற்கனவே கூட்டு தொழிலில் சங்கடம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா தாராளமாக வெளியே வந்துடுங்க. மீண்டும் கூட்டு சேர்ந்த தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சங்கடங்கள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. உறவினர்கள்ட்ட வரவு செலவு பண்ணும்போது கவனமாக வரவு செலவு பண்ணுங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செய்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். கவனம் தேவை. அதற்கடுத்து படிக்கக்கூடிய சிறார்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் மேற்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். அற்புதமான முறையில் சாமர யோகத்தை தரக்கூடிய சிறப்பான ஒரு எண் வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பினால் பட்டம், பதவி, புகழ், ஆதாயம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் படிக்க படிக்கவே கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடச்சி உள்ளே போயிடுவீங்க. அது உயர்ந்த பதவியாக இருக்கும். கை நிறைய சம்பாதிக்க போகிறீங்க.
கணினி சம்மந்தப்பட்ட டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கலியுகத்தில் எல்லாமே கணினிமயமாக மாறிடுச்சு. அப்போது இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட, விஷுவல் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்குன்னு நினைக்கிறீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுட்ருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் தொழில்நுட்பமாக இருக்கக்கூடிய ரோபோட்டிக் இன்ஜினியரிங், இது மாதிரி புது புது தொழிலை கற்றுக்கிட்டு இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு ஒரு ஆப் தயாரிக்கிறது, கேம் தயாரிக்கிறது, கோடிங் தயாரிக்கிறது, ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுட்ருக்கிறீங்க. ஒரு ஆப் தயாரிக்கிறது, கோடிங் தயாரிக்கிறது அல்லது கேம் தயாரிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 கன்னிராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வேலை 3 மாத காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் காணாம போன கப்பலுக்காக காத்துட்ருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, பட்டம், புகழ் இதெல்லாம் தேடி வர்றதுக்கு வெளி மாநிலங்கள் போகணும், வெளிநாடு போகணும். அப்போ இடம் விட்டு இடம் நகர்ந்து வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக 3 மாத காலத்திற்கு பிறகு இருக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. உள்ளூரில் இருந்துட்டு கண்டிப்பாக சாதிக்க முடியாது. அதனால் தயவு செய்து வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் வாய்ப்புகள் தேடி வரும்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வெளிநாடு போயிருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, இது வரைக்கும் திருமணம் அமையலைங்க, திருமணத்திற்கான முன் முயற்சி நிறைய எடுத்துட்டோம், தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. கடந்த காலத்தில் நல்லா இருக்கும்னு நினச்சோம், எதுவும் நல்லது நடக்கலை, காதல் தோல்வி அடைஞ்சிட்டோம், இதை முதல் வாழ்க்கை பிரிஞ்சு போயிட்டோம், மறு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா அற்புதமான சந்திரனுடைய காடை வந்திருக்கு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏற்றமும் இறக்கமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காடு. அவர் அவர்களுடைய பாவ புண்ணியத்திற்கு தக்கபடி நல்ல முறையில் இல்வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மனதுக்கு பிடித்த மணாளன், மனதுக்கு பிடித்த இளம் பெண் மனைவியாக வரக்கூடிய வாய்ப்பும், இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 4 மாத காலத்திற்கு திருமணத்திற்கான முன் முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம். அதற்கு பிறகு திருமணத்திற்கான முன் முயற்சிகள் தாராளமாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை சிறப்பாக அமையும். இந்த குழந்தைகளுக்கான நிறைய முயற்சி செஞ்சு குழந்தை கிடைக்காமல் இருக்குது, மருத்துவ செலவு நிறையா பண்ணியாச்சு, இயற்கையான முறையில் கிடைக்குமா இல்லை செயற்கை முறையில் கருத்தரிக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தி சன் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான முறையில் வானுலக இளவரசன் வந்திருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகள் கிடச்சிருக்கும். ஆண் குழந்தைகளுக்காக காத்துட்ருப்பீங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஆண் குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு இயற்கையான முறையில் கருத்தரிக்க முடியாட்டியும் கூட செயற்கை கருத்தரித்தலுக்காக மே மாதத்திற்கு பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா பரிபூர்ணமாக குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும்.
அதே மாதிரி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்பு, சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட படிப்பு, விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட இளைஞர்கள் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா வெற்றி, கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு அரசையோட கார்டு வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடிந்து வெற்றி கோப்பை ஈட்டக்கூடிய ஒரு காலமாக 2026 கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கடினமாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், வாட்டர் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடத்துல வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது கிரஷருக்கு வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருக்கலாம், மண் அள்ளுறது, கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் இது மாதிரி இடத்துல வேலை செய்கிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க, டெக்ஸ்டைல் வேலைக்கு போகிறவங்க, அல்லது ட்ராவல் சம்மந்தப்பட்ட துறையில் டிரைவராக இருக்கிறவங்க, இத்தனை நபர்களுக்கும் 2026 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காலச்சக்கரம். காலச்சக்கரம்னா என்னங்க அப்படின்னா ஏற்றமும் இறக்கமும் இருந்தாலும் கூட குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவும், தேவைக்குண்டான பணம் தேடி வரும், கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக இருக்கும். கடனை கட்ட முடியாத நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டி மீண்டு வந்துடுவீங்க. ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ முடியாமல் இருந்தீங்கன்னா 2026க்கு பிறகு தன்னிறைவான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் விவசாயத்தை மட்டுமே நம்பி பொழைச்சிட்ருக்கிறீங்க. உணவு சம்மந்தப்பட்ட தொழில், விவசாயம், தானியம், கால்நடைகள் இந்த மாதிரி தொழில்கள் மூலிமா இல்லை இந்த மாதிரி வேலைகள் மூலிமா வருமானம் 2026 எப்படி இருக்குங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கை மேல் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால விவசாயத்தில் தன்னிறைவு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், விவசாய பயிர்க்கடன் ஒரு சிலருக்கு தள்ளுபடி ஆகும். ஏதோ ரூபத்தில் விவசாயத்தின் மூலியமாக கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட, தானியம் சம்மந்தப்பட்ட, காய்கறிகள் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பொற்காலமாக 2026 கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சரியில்லை, கடனையே கட்ட முடியல, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம், வாழ்க்கை மரணத்துக்கு ஒப்பானதாக இருந்துகிட்ருக்கு, திருப்தி இல்லாமல் இருக்கிறோம், இதிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த 2026 பணம் சார்ந்த விஷயத்தில் வரவுக்கும் செலவுக்கும் நிகராகத்தான் இருக்கும். வரும் போகும், வரும் போகும், வரும் போகும், வரும் போகும். ஒரு ரூபத்தில் கடனை கட்டி முடிச்சுட்டுன்னு மறு ரூபத்தில் வேறு பக்கம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவீங்க. இருந்தாலும் நாணயம் காப்பாற்றப்படும். புதிய நபர்கிட்ட கடன் வாங்கும் பொழுது, பழைய நபர்கிட்ட கடன் அடைக்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாணயம் காப்பாற்றப்படும். பயம் இருக்காது, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, பயந்து பயந்து எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டோம். அதனால் கடன்லாம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவீங்க.
உங்கள் வாழ்க்கையில் ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், அலையக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அல்லது இடைத்தரகர்களாக இருக்கிறீங்க, நிலபலங்கள் வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, அல்லது வாகனங்கள் வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, இல்லை புரோக்கரேஜ், ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, பங்குச்சந்தை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னா, முதல் 5 மாத காலம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் வரவு செலவுகளை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக, 5 மாதத்திற்கு பிறகு மிகச்சிறந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால, ஏன்னா அந்த சித்திரத்துக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குள்ளா இணைந்த மனிதன் இராணுவ முகாமிலிருந்து 7 கத்திகளில் 5 கத்தி திருடிட்டு வரக்கூடிய ஒரு காடு. அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் ஏமாறக்கூடிய ஒரு காலமாக, சீட்டு போட்டு ஏமாறக்கூடிய ஒரு காலமாக, பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு காலமாக, ஜாமீன் போட்டு ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தயவு செய்து கவனம் தேவை. 2026 எல்லா மனிதர்களுக்குமே சிறப்புன்னு சொல்ல முடியாது. 800 கோடி மக்கள் இருக்காங்கன்னா சராசரியாக 12ஆல் வகுத்து பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு 66,66,66,666 பேர் வருவாங்க. அத்தனை நபர்களுக்கும் ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. ஒரு சிலருக்கு தன்னிறைவு கிடைக்கும், ஒரு சிலருக்கு மிகவும் முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கூட இந்த சனி உங்கள் ராசியை பார்த்து கண்டக சனிங்கிற பேரில் கடந்த காலத்தில் நிறைய பேர் மனம் நொந்து போய் எந்த ஒரு புது முயற்சி எடுக்காமல், நல்ல காரியங்கள் செய்யாமல், ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிக்காமல் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தனி மனித ஜாதகத்தை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர்கிட்ட கொடுத்து கேளுங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 1, 5, 9 கூடிய தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, நல்ல யோக தசைகள் நடந்துகிட்ருக்குன்னா தாராளமாக தொழில் தொடங்குங்க, வேலை செய்யுங்க, சுப காரியம் செய்யுங்க, சுப நிகழ்ச்சிகள் செய்யுங்க. கண்டகச்சனினா உங்களுக்கு எந்த கெடுபலனும் நடக்காது. தனி மனித ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். அந்த சந்திரனை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்க்குது, அல்லது குரு பார்க்குது, இல்லை சுக்கிரன் இணைந்திருக்கிறார், குரு இணைந்திருக்கிறார். ஏதோ ரூபத்தில் சந்திர தெய்வத்தில் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்டவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன்கிற மனம் வலுத்திருக்கிறதுனால தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த 2026 சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டகச்சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. துணிஞ்சு ஒவ்வொரு காரியத்தை செய்யுங்க, அந்த காரியம் சிறப்பாக முடியும். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு 2026 எலெக்ஷன் வேறு வரப்போகுது. எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிதானமாக எச்சரிக்கையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியலில் உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்கன்னா இந்த தேவையில்லாமல் கட்ட பஞ்சாயத்து, இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஸ்டேஷன் பிரச்சனை, இதுக்கெல்லாம் போனீங்கன்னா பதவி உங்களுக்கு பறிக்கப்படும், சங்கடங்கள் ஏற்படும்.
முடிஞ்ச வரைக்கும் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, உங்கள் பதவிக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. எக்காரணத்தை கொண்டும் தவறான மனிதர்களுக்கு துணை போகிறது, லஞ்சம் லாவண்யம் இது மாதிரி விஷயத்தில் ஈடுபடுறது, தேவையில்லாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ஸ்டேஷன் பிரச்சனைக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாமல் போய் நிற்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்தினால முதல் 3 மாத காலத்திற்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மார்ச் முடிகிற வரைக்கும் கவனமாக இருங்க. அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் கிடையாது. அரசு சம்மந்தப்பட்ட துறையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குமா, பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிற்பகுதி 9 மாத காலத்திற்குள்ளே உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அப்போ 2026 பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான மன திருப்தியான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாகவும், நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாகவும், கூட்டு தொழிலில் ஓரளவுக்கு தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், சொந்த தொழில் எச்சரிக்கையாக செய்யக்கூடிய ஒரு காலமாகவும், அதே போல் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தின் அதிபதி குரு, 7ஆம் இடத்தின் அதிபதி குரு. அந்த 4ஆம் இடத்தின் அதிபதி நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், தாய்ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்து விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். தொழிலுக்காக தாராளமாக வாகனம் எடுக்கலாம். அது டிரான்ஸ்போர்ட், ட்ராவல்ஸ் இந்த மாதிரி துறைக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா மிகுதியான லாபம் கிடைக்கும். அதற்கான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ 2026 பொறுத்த வரைக்கும் நியூமராலஜி படியும் கன்னிராசிக்கு அதிபதி புதன். இந்த 2026 கூட்டி பார்த்தீங்கன்னா 10 வரும். 10ஆம் என்ன சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது 1 வரும். 1னா சூரியன். சூரியனுக்கும் புதனுக்கும் நல்ல ஒரு புரிதலும் நட்பு இருக்கிறதுனால தான் புத ஆதித்ய யோகம்னு ஒரு யோகமே செயல்பட்டுருக்கு. அதனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு நல்லதே செய்வார். அப்போ 2026 உங்களோட வாழ்க்கையில் கன்னிராசி என்பவர்களுக்கு 70% மனிதர்களுக்கு மிகவும் மேன்மையான நல்ல ஒரு சுபிட்சமான நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.